4-8-2024 ஆடி அமாவாசை திதி கொடுக்கக்கூடிய சிறந்த நேரம் என்ன என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் ஆடி மாதமாகும். இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாடும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். ஆடியில் வரக்கூடிய அமாவாசை தினம் மிகுந்த முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பானதாக கருதப்படும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பது சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்த ஆடியில்தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் துவக்க ஆரம்பிக்கும். அப்போது பிரித்துலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பிரித்துலோகத்திலிருந்து புறப்படும் மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுகிறது. அதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக ஏற்பதாக ஐதீகம். இந்த வருடம் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்று வருகிறது. இந்து நாட்காட்டியில் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமாக ஆடி அமாவாசை அனுசரிக்கப்படும். இந்த புனித நாளில் தொடக்கத்தை குறிக்கும் அமாவாசை திதி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்று மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி மாலை 4:42 மணிக்கு முடிவடைகிறது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரையில் யமகண்ட நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடக்கூடிய வழக்கம் இருப்பவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு படையலை போட்டு வழிபடுவது சிறப்பாகும். காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது சிறந்தது. மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகிற ஆடி அமாவாசை, புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய 3 அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவையாக கருதப்படுகிறது. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் தங்களது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகம். நடப்பு ஆண்டில் ஆடி மாதம் 19ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அமாவாசை வருகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர் நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாகும். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலமாக பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அனுசரிக்கலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. மேலும் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு படையல் போடுவதும் முன்னோர்களை மகிழ்ச்சி உறுவதாகும் என்று வழியாகும். ஆடி அமாவாசை திதி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தொடங்கி மறுநாள் 4ஆம் தேதி மாலை 5:32 மணி வரை நீடிப்பதால் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி முழுவதும் நீங்கள் திதி கொடுக்கலாம். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.